வணக்கம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் எட்டாம் தேதி முதல் இந்த வாரத்தின் அடுத்த ஏழு நாட்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்ப்போம். உங்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகளால் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வரக்கூடிய மிகச்சிறந்த இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கின்றது என்றும் பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சமசப்தமஸ்தானத்திற்குள் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் திட்டமிட்டதை விட அற்புதமாக பல சுப நிகழ்வுகள் இனிமையாக கைகூடுவதற்கான யோகங்கள் உண்டு. பல அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது. மிக முக்கியமாக புத்திகாரராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று மிக வலுவாக மே மாதம் ஏழாம் தேதி முதல் மேஷம் ராசியில் பயணிக்கிறார். புதனுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகைகளில் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ராகு குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது வித்தைகாரகரான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக பயணிக்கிறார். கேது கன்னிராசியில் பாதி தூரத்திற்கு மேல் கடந்துவிட்ட சூழ்நிலையில் இனி கற்பனையான சிந்தனைகள், எதிர்காலத்தைப் பற்றியான அச்சங்கள், குழப்பமான மனநிலை போன்றவைகளை தவிர்ப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொண்டால் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை உறுதி செய்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகங்களென்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் மேஷம் ராசியில் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ராஜகிரகமாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். புதனும் நீச்ச நிலையிலிருந்து நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய வலுவான ஒரு அமைப்பிற்கு மாறியுள்ளார். எனவே இதுவும் வரவேற்கத்தக்க மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரனும் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மூன்று கிரகநிலைகள் மேஷராசியை பலப்படுத்தக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது. முதன்மையான ராஜகிரகமான சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். சூரியன் உச்சத்தில் இருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்துள்ளது. உங்களுடைய பணிகளை பலன்கள் எதிர்பாராமல் கடமையை சரியாக செய்தால் உங்களுடைய திறமைகளுக்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் மிகவலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கண்டிப்பாக அமைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது.
வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதனும் வலுவிழந்த நீச்ச நிலையிலிருந்து மாற்றத்தை சந்தித்து வலுவாக பயணிக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் திட்டமிட்டதை விட அனைத்து விதமான பணிகளையும் மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. தெளிந்த அறிவாற்றலுடன் சரியான முறையில் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் பல பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நடுநிலை தவறாத நீதி தவறாத ஒன்பது கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக நாயஸ்தராக செயல்படக்கூடிய சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று கும்பராசியில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குன்று குன்றாய் நன்மைகளை குவிக்கக்கூடிய கும்பம் ராசியில் சனிபகவான் சஞ்சரிப்பது அனைத்து விதமான தடைகளையும் தாமதங்களையும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் விளக்குகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் வலுவாக நிறைந்து கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனிபகவான் எடுத்துக்காட்டுகிறார். இதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கர்மக்காரரான சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய சிறுமுயற்சி கூட பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் மனோகாரகரான சந்திரனும் வாரத்தின் முற்பகுதியில் மிதுனம் ராசியிலும் பின்பு கடகம் ராசியிலும் சிம்மம் ராசியிலும் பயணிக்கிறார். சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான சந்திரனின் அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நிலைப்பாடாக கருதப்படுகிறது. எனவே சந்திரனால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் இந்த வார காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சந்திரன் தெளிவுபடுத்துகிறார். எனவே இந்த வாரம் மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் சந்திரனின் அமைப்பு காரணமாக விலகுகிறது. என்பது மட்டுமில்லாமல் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவலுவாக திருக்கணித பஞ்சாங்கம்படி மே ஒன்றாம் தேதியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி குரு மே எட்டாம் தேதி முதல் மிகவலுவாக ரிஷபம் ராசியில் பயணிக்கப் போகிறார். எப்படி பார்த்தாலும் குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சார காலகட்டத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. குரு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் பல சௌகரியமான சொகுசான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. குரு பார்க்கின் கோடி நன்மைகளென்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுபபார்வை பல்வேறு இடங்களை பலப்படுத்துகிறது. எனவே கண்டிப்பாக பல சிரமங்கள் தடைகள் விலகும். ஏனெனில் மிகுந்த வீரியத்துடன் குரு செயல்படுகிறார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரன் மிகவலுவாக முக்கூட்டு கிரகங்களாக இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் நல்ல மாறுதல்கள் அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகியுள்ள ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நிழல் கிரகமான ராகு பூமிகாரகரான செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் வலுவாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் முரண்பாடான கிரகநிலைகளின் சேர்க்கை என்றாலும் ராகு மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லை.
ஏனெனில் ராகு தன்னுடைய பயண காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார். எனவே மங்களக்காரரான செவ்வாய் ராகுவுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக சிரமங்கள் சிக்கல்கள் இல்லை. ஏனெனில் சனியை விட்டு விலகி செவ்வாய் சஞ்சரிப்பது பல்வேறு வகைகளில் நல்லபல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக ஒன்பது கிரகங்களின் அமைப்புகள் இருக்கின்றபோது எந்தெந்த விஷயங்களில் அபரிவிதமாக புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வரக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் அமைந்துள்ளது என்று பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏழாமிடமாகிய களஸ்திரஸ்தானத்திற்குள் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குடும்பம் ரீதியாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீங்கள் எந்த திட்டத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் பொருளாதார நிறைவும் முன்னேற்றங்களும் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகங்கள் சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக கிடைக்கிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். அடமானத்தில் உள்ள சொத்துக்களை மீட்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. உடல் நல ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். உடல் ஆரோக்கியத்திற்கான மருத்துவ செலவுகள் குறைந்து மறையும். என்பது மட்டுமில்லாமல் குரு தன்னுடைய சுபபார்வையால் உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். மேலும் உங்களுடைய லாபஸ்தானத்திற்கும் குருவின் பார்வை வலுவாக கிடைக்கிறது. எனவே நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான லாபங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் சனி பயணித்துக் கொண்டிருந்தாலும் சனி அவருடைய சஞ்சார தூர காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார். எனவே இந்த காலகட்டத்தில் அர்த்தாஷ்டமசனியின் பாதிப்புகள் பெருமளவில் குறையும். குரு வலுப்பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய சிறுமுயற்சி கூட புதிய வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வார காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மாற்றிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற சலுகைகளும் கண்டிப்பாக நிறைந்து கிடக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் அசூர வளர்ச்சிகள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை சுபகிரகமான குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஆறில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். சூரியனுடன் இணைந்து ஆறாமிடத்தை சுக்கிரன் வலுப்படுத்துவதால் சற்று அலைச்சல்கள் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற ஆதாயங்கள் கலைத்துறையில் மிக வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்பு கூட மிகப்பெரிய அளவிலான வாய்ப்பாக மாறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது.
கல்விக்காரராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று ராசிக்கு ஆறில் வலுவாக பயணிக்கிறார். எனவே பலவகைகளில் இருந்த கல்வி ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் பெருமளவில் குறைகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். புதிய நிலம், வீடு, வீட்டுமனை போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உருவாகியுள்ளது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் குருவும் ஆறாமிடத்தில் சுக்கிரனும் பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுடைய கடன் சார்ந்த தொல்லைகள் பெருமளவில் குறையும். ஆரோக்கிய தொல்லைகள் காணாமல் போகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கைகூடும். நீங்கள் திட்டமிட்ட அனைத்து காரியங்களிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகியுள்ளது. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். மேலும் நமது சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கவும். வீடியோவை முழுமையாக பார்த்து லைக், கமெண்ட், ஷேர் செய்யவும்.